வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இந்த வாரம் ரா ஹைலைட்ஸ் தான் தமிழில் பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரா சும்மா சொல்லக்கூடாது, தெறிக்க விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டு தலைகள் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. சுவாரஸ்யமாக இருந்தது இந்த ரா. ஸோ வாங்க என்ன நடந்ததுன்றதை பார்க்கலாம். நம்ம ஜான்சினா தான் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஷோ கொடுக்குறாரு. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜான்சினா என்ன பேசினாருன்றதை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி ராவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச் மாதிரி அமைஞ்சிருந்தது. ஸோ சேமஸ் அண்ட் ரேமன் சூரிய இவங்க வந்து கூட்டாணியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட் டீமை வந்து ஓட விட்டாங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட் டீமும் சும்மாவே அலப்பறை கொடுப்பானுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா செமையாக அடி வாங்கிட்டு போயிருந்தானுங்க. ஸோ அசிங்கமாக தான், அசிங்கத்துக்கு மேலே அசிங்கமாக இன்றைக்கி ஜட்ஜ்மெண்ட் டீம் வந்து வாங்கியிருந்தானுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம ஸ்டெஃப்னி வாக்வீர் வராங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கு நம்ம நிக்கி பில்லா வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க, அவங்க சாம்பியன்ஷிப்பை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராவில் அவங்க என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பில்லா பின்னாடி ஓடி வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க. ஸோ திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம சர்வைவர் சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மேட்ச் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம நிக்கி பில்லா அடுத்த சாம்பியன் ஆவாங்களான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வார் கேம்ஸில் நம்ம குபிக்கு வாரியருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆள் தேவைப்படுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி வந்து அழைக்கிறாங்க. ஸோ பெய்லி வந்து நம்ம வார் கேமில் ஜாயின் பண்ணுவாங்களான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சோலசிகா வர்றாரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் டோர்னமெண்ட்டில் இன்றைக்கி மேட்ச் இருக்குது. யார் கூடன்றது தெரியலை. பட் சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா நம்ம டால்பி ஜிக்லர் வந்திருந்தார். ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஜாக் ரைடர் வந்திருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டால்பி ஜிக்லர் யாருக்குமே எதிர்பாராத மாதிரி இவர் வந்துட்டார். இவர் வந்து சரியான ஆம்போனன்ட் மாதிரி நம்ம ஜான்சனாவுக்கு தான் இருப்பார் அப்படின்னு செலக்ட் பண்ணி இவரை எடுத்திருந்தாங்க. பட் இங்கே சோலசேகா வந்து அவருடைய வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டாரு. உமன் வார் கேமில் பார்த்தீங்கன்னா இன்னும் மெம்பர்ஸ் வந்து ஃபிக்ஸ் ஆகலை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குபிக்கு வாரியர்ஸ் டீமில் ஒரு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார்லட் பிளேயர் இல்லாதனால அதில் ரெண்டு மெம்பர் வந்து ஆப்போனண்ட்டில் வேகன்சி இருக்குது. அதை பற்றி தான் அலெக்சா பிளிஸ் வந்து இந்த வாரம் ராவில் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அங்கே குபிக்கு வாரியர்ஸ் வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க. அட்டாக் பண்ணும்போது நம்ம சார்லட் பிளேயர் வந்து தான் நம்ம அலெக்சா பிளிஸ் வந்து காப்பாற்றுனாங்க. காப்பாற்றி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கன்ஃபர்மேஷன் வார் கேமில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம்லேயும் ஒரு வேகன்சி இருக்குது. அது வந்து நான் அடுத்து சொல்கிறேன் நண்பர்களே, யார் ஜாயின் பண்ணுவாங்கன்றதை. அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் வார் கேமு நம்ம உமன் வேர்ல்டு சாம்பியனில் நிக்கி பில்லா அண்ட் ஸ்டெப்னி வான்குயர், அப்புறம் இன்டர் கண்டனல் சாம்பியனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா டாமினிக் ஸ்டீரியோ உங்களுக்கெல்லாம் மேட்ச் இருக்குது. பட் இன்னைக்கு ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேசினது மாதிரி நம்ம மிக்சின் அண்டு பெக்கி லஞ்ச் இவங்களுக்கான மேட்ச் வந்து இந்த வாரம் ராவில் இருக்குன்றதை பேசணும். அந்த மேட்ச் வந்து போய்கிட்டு இருந்தது. தரமாக நம்ம பெக்கி லஞ்ச் வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மேக்சினுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இங்கே பெக்கி லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலையை காமிச்சிருந்தாங்க. ஸோ எப்போ பார்த்தாலும் நம்ம ரெஃப்ரிகிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் இதை வந்து ப சாதகமாக பயன்படுத்தலை. நம்ம அங்கே வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜெல்லி எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜெல்லி வந்து ரிட்டர்ன் ஆகியிருந்தாங்க. ரிட்டர்ன் ஆகி பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சினுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களுடைய சாம்பியன் எடுக்கிறதுக்கு வந்து உதவியாக இருந்திருந்தாங்க.
ஸோ இதை தான் நான் சொல்லியிருந்தேன். இவங்க இந்த இது மூலயமா பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் அண்டு ஏஜே லீ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வார் கேமில் ஜாயின் பண்ணுவாங்கன்றதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா அது மாதிரி தான் இந்த வாரம் ராவில் வந்து நடந்திருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம குண்டர் இந்த வாரம் ராவில் வந்து ரிட்டர்ன் ஆயிருந்தார். ரொம்ப நாளாக ரா நம்ம டபிள்யூ டபிள்யூக்கு வரல குண்டர். ஸோ இன்றைக்கி லாஸ்ட் மேன் டோர்னமெண்ட் போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன்ஸோட ஃபைட் பண்ணுறதுக்கு வந்திருந்தார். ஸோ இங்கே வந்து ஈவன்ஸுமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு குண்டர்கிட்ட. பட் குண்டர் வந்து ஒரு நல்ல ஒரு ரெஸ்லர், அவர்கிட்டலாம் அந்த வேலை ஆகாது. ஸோ அவருடைய வெற்றியை வந்து ஈஸியாக பதிவு செஞ்சுட்டார் லாக்கை போட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ராவுக்கு விஷன் டீம் அவங்க வந்து வர்றாங்க. ஸோ இங்கே வந்து ட்ரூ மேக்னெட்ரி வந்து வரல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அவருடைய என்ட்ரன்ஸ் மியூசிக்கில் தனியாக தான் என்ட்ரி ஆகுறாரு. ஸோ இங்கே வந்து நம்ம பால்கேமன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். எங்களுடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய டீம் வந்து இன்னும் பலமாகிக்கிட்டே போகுது, எங்களுடைய டீம் வந்து யாருமே அசைக்க முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கான். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கு சிஎம் பங்கு கூட்டணியாக யாருமே வரல. பட் பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ஊசோஸும் வர்றாங்க, கோடி ரோட்ஸும் வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஷன் டீமை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணிவிட்டு நம்ம சிஎம் பங்கு அவருடைய ஸ்பெஷல் கிக்கெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பாலை வந்து அட்டாக் பண்ணிடுறாரு. பட் அங்கே பின்னாடி வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம தலை ப்ராக் லெஸ்னர் ரிட்டர்ன் ஆகிட்டாரு இந்த ராவில். ஸோ யாருமே எதிர்பார்க்கல நம்ம தலை வருவார் அப்படின்றத. ரெசல்மேனியாவுக்கு தான் வருவார்னு நினச்சோம். பட் இந்த வார் கேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இதை பற்றி பேசியிருந்தோம், ப்ராக் லெஸ்னரும் ரோமன் ரெயின்ஸும் வருவாங்க அப்படின்றத. பட் அதே மாதிரி தான் இங்கே நம்ம ப்ராக் லெஸ்னருமே பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிட்டாரு. அதே மாதிரி பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸுமே யாருமே எதிர்பாராத மாதிரி ரிட்டர்ன் ஆயிருந்தார். மாசாக ரிட்டர்ன் ஆகிட்டார். ரிட்டர்ன் ஆகி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராக் லெஸ்னரவே பார்த்தீங்கன்னா ஓட விட்டுட்டாரு. ஸோ வார் கேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக டீம் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ நம்ம ஜா ரோமன் ரெயின்ஜனு அவருடைய டீம் அவர் தலைவராக இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராக் லெஸ்னரு விஷன் டீமுக்கு வந்து தலைவராக இருக்கிறாரு. ஸோ அருமையான ஒரு டீம் வந்து ரெடி ஆயிருச்சு வார் கேமுக்கு. ஸோ இந்த வாரம் ரா பார்த்தீங்கன்னா செம்மையாக தரமாக நடந்து முடிஞ்சிருந்தது. எப்படி இருந்ததை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.